ஒண்ணு வந்திருக்குது. குழந்தை பிறந்த குழந்தை பதினெட்டு மாத குழந்தைக்கு ஒன்பது மாதம் கரு உள்ள இருந்ததான் வயிற்றுக்குள்ள வந்திருக்குது. இப்போ அது கேள்வி.
குழந்தையின் வயிற்றில் கரு. சிசுவின் வயிற்றிலிருந்து கருவை அப்புறப்படுத்தும் ஆபரேஷன்கள். இந்தியாவில் இவ்வாறு ஒரு ஆபரேஷன் சூரத்தில் செவ்வாயன்று நடந்திருக்கிறது. இவ்வித ஆபரேஷன் இந்தியாவில் நடந்த நேரிட்டிருப்பது இதுவே முதல் முறை என்று கருதப்படுகிறது. பதினெட்டு மாத ஆண் குழந்தை ஒன்று வயிற்று கோளாறில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தது. பிறகு கடுமையான வயிற்று வலி அக்குழந்தைக்கு ஏற்பட ஆரம்பித்தது. குழந்தையை பரிசோதித்த டாக்டர் தேசாய் என்பவர் வயிற்றில் கட்டியிருக்கும் என சந்தேகித்து சூரத் ஜெனரல் ஆஸ்பத்திரியில் குழந்தையை சேர்த்தார். டாக்டர் ரஜீவ் தாக்கர் தலைமையிலே டாக்டர்கள் குழு ஒன்று குழந்தையின் வயிற்றில் செவ்வாயன்றே ஆபரேஷன் நடத்தியது. பதினைந்து சென்டிமீட்டர் நீளம், பதினைந்து சென்டிமீட்டர் அகலம், எண்ணூறு கிராம் எடையுள்ள ஒரு கருவை குழந்தையின் வயிற்றிலிருந்து எடுத்தனர். ஆபரேஷன் செய்து முடிந்த இருநூத்தி பத்து நிமிடம் ஆயிற்று. எடுக்கப்பட்ட கருவிற்கு கை கால் சற்றே முளைத்திருந்தன. தலையில் ரோமம் இருந்தது.
ஆ அது இது எப்படி வரணும்ன்றது இங்க கேள்வி. ஒண்ணு அந்த பேப்பர்ல போட்டானே அவனையாயிலும் கேட்கலாம், அல்லது ஆபரேஷன் செய்தாங்களே அந்த டாக்டரே கேட்கணும். ஆனா இங்க சீப்பா, ஆனா நான் சொல்றேன், எனக்கு தெரியும் நல்லா அது எப்படி உண்டாகுதுன்னு. அதாவது கர்ப்ப காலத்துல புணர்ச்சி கூடாது. ஐந்து மாதத்துக்கு மேற்பட்டதுன்னா கர்ப்ப காலத்துல புணர்ச்சி கூடாது. அது ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. அது தெரியணுன்றதுக்காக இந்து சமயத்துல ஒரு ஒரு வரம்பு வச்சிருந்தாங்க. ஐந்தாவது மாதம் கர்ப்பம் ஆன உடனே பையன் தாடி வளர்த்தணும் அப்படி ஒரு சடங்கு இருந்தது. அதாவது சன்னியாசம் எடுத்துக்கணும்ன்றது அர்த்தம். இப்போ தாடியை வச்சுக்கிட்டு ஆபீஸுக்கு போக முடியாது, அதனால அது அப்பப்போ கட் பண்ணிக்க வேண்டியதா இருக்குது. அதனால அந்த பழக்கம் போயிடுது. அதனால என்ன அர்த்தம்னா, அந்த பண்பாட்டு வழியே அவர்கள் கண்ட உண்மை அத அந்த சமயத்துல உடல் உண உறவு இருக்குமேயானால் கருவில வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதிர்ச்சி ஏற்படும் ஒன்று. அதே போல கருப்பைக்கு பலகீனம் உண்டாகும் இரண்டு.
இந்த வித்து சக்தி இருக்குங்களே, அது ஜீரணமாக முடியாத குடல் எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணிடும். விந்து மாத்திரம் ஜீரணம் பண்ணவே முடியவே முடியாது. அத்தகைய ஒரு பெரிய ஆற்றல் பெற்ற ஒரு ஒரு ரசாயன துண்டு வித்து. அது எவ்வளவு நாள் போனாலும் அது பக்குவமா இருந்தா அப்படியே இருக்குமே தவிர தவிர அது ஜீரணமே ஆகாது. அது ஒட்டி காய்ந்து அப்படியே அதுல ஒரு ரணமோ புண்ணோ ஒன்னா ஆகலாம், ஆனா அது ஜீரணம் ஆகாது. அதனால்தான் விந்து நாதம் இந்த இரண்டில ஏதேனும் ஒரு சிறு எடுத்து மற்ற உணவுப் பொருட்கள் விஷயத்தை அரைச்சு உள்ளுக்கு கொடுத்துடுறது. கொடுத்துட்டா யாருடைய விந்துவோ யாருடைய நாதமோ அவர்கள் பேர்லயே விருப்பமோ அவர்கள் நினைக்கிறத போல இவர்கள் நினைவு செயல்படவும் வேண்டியது கரவிஷம் என்றது பேர். கரவிஷம்னா கையினால வைக்கப்பட்டது கரவிஷம். இதுக்கு அதை தீர்க்கக்கூடிய முறைகள்லாம் வைத்தியத்துல இருக்கு, எனக்கும் தெரியும், அதையும் தீர்க்கணும்னு வச்சுக்கோ. அது ஏன்னா அது ஜீரணிக்க முடியாதது, போனா ஒட்டிக்கும், மற்ற பொருளெல்லாம் ஜீரணிச்சிடும், அது ஜீரணிக்காது. ஒட்டி கொண்டா அப்படியே இருந்து நாலாவட்டத்துல இருந்து புண்ணாகும். அதான் ஏதோ மருந்து வச்சுட்டாங்க அவனுக்கு வயிற்று வலிக்குதுன்னு கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியில ஜீரணிக்க முடியாத பொருள் வித்து. அது எப்படி எக்கச்சக்கமாக கருப்பை அந்த சமயத்துல திறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் விந்து கிருமிக்கு நடந்துட்டே போய் கருப்பையில நுழையக்கூடிய சக்தியும் உண்டு. அப்படி நுழைந்து விட்டால் எங்கேயாயிலும் தேக்கம் உண்டாயிட்டா அது இருக்கு.